Hi friends, Asus அவங்களோட பட்ஜெட் செக்மெண்ட் மொபைலான Asus Max Pro M2 launch பண்ணிட்டாங்க. அது கூடவே Max m2 அப்படின்ற மொபைலையும் லான்ச் பண்ணியிருந்தாங்க. நாம Max Pro M2 Max Pro M1 கூட கம்பேர் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கண்டிப்பா M1 compare பண்ணும்போது ஒரு நல்ல அப்கிரேட் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான லிங்க் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஆனா Max M2 எந்த மொபைல் கூட கம்பேர் பண்றதுனே தெரியல. ஏன்னா அவங்க Max M1ல இருந்து M2க்கு ரொம்ப பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதுவும் கொஞ்ச நாள்லயே. ஏன்னா M1க்கும் M2க்கும் லான்ச் டேட் வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் தான் இருக்கும். ஆனா அந்த சின்ன கேப்லயே அவங்க இந்த ரெண்டு மொபைலையும் லான்ச் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம M2 ரொம்பவே நல்ல அப்கிரேடான நல்ல ஃபீச்சர்ஸோட லான்ச் பண்ணிருக்காங்க. என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம்.
நம்ம சேனல்ல வர வீடியோக்களோட அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
Max M2 இதை கண்டிப்பா M1 கூட கம்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா Max M2 அவங்க ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க Max Pro M1ஓட கம்பேர் பண்ற மாதிரி. Max Pro M1ல கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அதை விட கொஞ்சம் கம்மியான ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஆனா மற்ற எல்லாமே பெட்டரா கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே சைஸை இப்ப நாச்சோட 6.3 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Max Pro M1ல நமக்கு Snapdragon 636 processor இருந்தது. ஆனா இதுல உங்களுக்கு 632 ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா ப்ராசஸரை கம்பேர் பண்ணும்போது இது பெரிய அப்கிரேட் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனா டிஸ்பிளே பாத்தீங்க அப்படின்னா அதுல 6 இன்ச் டிஸ்பிளே இருந்தது, இதுல 6.3 இன்ச் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க HD+ ரெசல்யூஷனோட. கூடவே ஒரு நாச்சும் கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு 4000 mAh battery கொடுத்துருக்காங்க. பாக்குறதுக்கு அப்படியே ஸ்டாக் ஆண்ட்ராய்டு மாதிரியே இருக்கு. கேமரா அப்படின்னு பார்க்க போனா கண்டிப்பா Max Pro M2 இது ஒரு நல்ல அப்கிரேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேமரா 13 MP camera f1.9 அப்பர்ச்சரோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 2 MP depth சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 MP front camera கொடுத்துருக்காங்க f2.0 அப்பர்ச்சரோட. மெமரியை நமக்கு தேவையான மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். எக்ஸ்ட்ரா மெமரி கார்டு போட்டு 2 சிம் கார்டு கூட ஒரு SD card சேர்த்து போடுற மாதிரி சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. கடைசியா இதனோட பிரைஸ் 3 GB 32 GB internal memory variant 9,999 ரூபாய்க்கும், 4 GB 64 GB internal memory variant 12,000 ரூபாய்க்கும் லான்ச் பண்ணிருக்காங்க. இதை கம்பேர் பண்ணும்போது அப்படியே Max Pro M1 கூட கம்பேர் ஆகுது. ஆனா இதை கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா Max Pro M1 இதை விட ஒரு ஸ்டெப் மேல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா Max Pro M1ல இதை விட 1000 ரூபாய் அதிகமா பிரைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நம்மளால ஆஃபர் பிரைஸ்ல கண்டிப்பா இதே பிரைஸ்ல Max Pro M1 பார்க்க முடிஞ்சது. Max Pro M1 எடுத்தவங்க கண்டிப்பா நல்ல ஒரு டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மாதிரி இனிமையும் கண்டிப்பா நீங்க எந்த மொபைல் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெயிட் பண்ணி Max Pro M1 எடுக்கிறது பெட்டரா இருக்கும். உங்களுக்கு கேமரா வேணும், பேட்டரி கொஞ்சம் இறங்கினா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த மொபைல் எடுத்துக்கோங்க. இல்ல எனக்கு நல்ல கேமரா, ரொம்ப நல்ல கேமரா வேண்டாம், ஓரளவு இருந்தா போதும், எனக்கு நல்ல பேட்டரி லைஃபோட நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த மொபைல் எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே ஓரளவு ஈக்குவலான பிரைஸ்ல வரும். முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான். அவ்வளவுதான் இந்த வீடியோ. இந்த மொபைலோட ஒரு குட்டி கம்பேரிசன். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. பிடிக்கல அப்படின்னாலும் என்ன பிடிக்கல அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனல் பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.